ஹலோ நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்குறது வெள்ளை வேம்பு மாரியம்மன் ஆலயம்ங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கும்பகோணத்துலேருந்து மயிலாடுதுறை செல்லும் வழியில் திருவாலங்காட்டிலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. இந்த கோயிலோட வரலாறு என்னென்னு பார்த்தீங்கன்னா, முனிவர்களும் மகான்களும் தவம் செஞ்சதாக சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் 18 சித்தர்கள் ஒருவர் திருமூலர் இங்கே வந்து தவம் செஞ்சுருக்காருன்னு சொல்கிறாங்க. இதை வச்சே தெரிஞ்சுக்கலாம் இந்த மரம் எவ்வளோ தொன்மையான மரம் அப்படின்னு. அதன் பிறகு தாங்க இந்த மரத்திலிருந்து ஒரு கிளை ஒடிஞ்சு விழுந்து அதிலிருந்து தான் இந்த அம்மன் சுயம்புவாக தோன்றியதாக சொல்லப்படுதுங்க. பெரும்பாலும் மாரியம்மன் ஆலயங்கள் எல்லாமே கிழக்கு பார்த்து தாங்க இருக்கும். ஆனால் இங்கே இந்த கோயிலில் அம்மன் தெற்கு பார்த்து அருள்பாலிக்கிறதா சொல்கிறாங்க. இங்கே உள்ள வேப்ப மரத்தில் நடுப்பகுதியில் மட்டும் வெள்ளையாகவும் சுற்றியுள்ள இடத்துல பச்சையாகவும் இருக்குங்க. இங்கே வந்து வழிபடுவதால் சரும நோய் தீரும், நிரந்தர பணி அமையும்னு சொல்கிறாங்க. இங்கே ஒவ்வொரு வருஷமும் சித்திரை மாதம் காவடி மற்றும் பால்குட திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப்.